மோடி அரசியல் பயணம் மோடி நாட்டின் 18வது பிரதமராக மூன்றாவது முறை பதவி ஏற்றுள்ளார். சாதாரண குடும்பத்தை சேர்ந்த மோடி 8 வயதில் RSS அமைப்பில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்தியாவின் நிதி நெருக்கடி போராட்டங்களில் பங்கேற்ற மோடி, அத்வானியால் இமாச்சல், குஜராத், பஞ்சாப், அரியானா, சண்டிகர் மாநிலங்களின் பாஜக கட்சி பொதுச்செயலாளராக இருந்தார். 2001ஆம் ஆண்டு குஜராத் முதல்வராக பதவி ஏற்றார். மூன்று முறை முதல்வராக இருந்த அவர் 2014இல் பிரதமரானார. அதிக சைவ உணவு ஆர்டர் வரும் நகரம்.
அதே மாதிரி எங்க அம்மா மகன் போராட்டம் பண்ணாங்க, அவங்க 100 ரூபா கிடைக்கும். ஆளுக்கு 5000 1000 ரூபாய் 600 கிலோ போட்டு கிழக்கு மேய்க்கு 1000 ரூபாய்ங்களே கமிஷன் பேஸ் தானே.
உணவு டெலிவரி செய்யும் நிறுவனமான ஸ்விக்கி அவ்வப்போது ஏதாவது ஒரு தகவலை வெளியிடும்.
உனக்கு எனக்கு கமிஷன் மட்டும் தான் தெரியுது. ஆனா எனக்கு எங்க ரெண்டு பேரும் கிட்ட இருக்கிற பாசம்.
அந்த வகையில், இந்தியாவில் பெங்களூரு நகரத்தில் இருந்து அதிக சைவ உணவு ஆர்டர் செய்யப்படுவதாக தகவல் வெளியிட்டுள்ளது.
நீ ஒரு தடவை மடப்பையில கிண்டல் பண்ண மனுஷன். சரிப்பா, நீ பெரிய மகானாவே இருந்துட்டு போ.
இது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
நீ மாசம் மாசம் வந்து பாத்தீங்கன்னா அதை விட்ட எப்படியோ போங்க. எனக்கு ஒரு 46 ரூபா கொடுப்பா.
கோயில் நகரங்களாக இருக்கும் ஹரித்வார், மதுரா, அயோத்தி ஆகியவை முதலிடத்தில் இல்லாமல் ஐடி நகரமான பெங்களூரு இந்த இடத்தை பிடித்து இருக்கிறது.
என்கிட்ட கிடையாது. ஊறுகாய் வாங்கி நக்கிக்க. Thank you. ஒரு போட்டோ எடுத்து.
வீடியோ: ரயிலுடன் செல்பி எடுக்க முயன்று இளம்பெண் மரணம். மெக்சிகோவின் டிரிவன் ஹிடால்கோவில் நீராவி என்ஜின் மூலம் இயக்கப்படும் ரயில் பிரபலமானது. வரும்போது போட்டோ, வீடியோ எடுக்க மக்கள் போட்டி போடுகிறார்கள். சமீபத்தில் இதுபோன்ற செல்பி மோகத்தால் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்தார். ரயிலுக்கு அருகில் செல்பி எடுக்க முயன்றபோது அதில் அடிபட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ரயில் வருவதற்கு முன் தண்டவாளத்தில் இருந்து 10 மீட்டர் தொலைவில் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். 1899, இந்தியாவில் பருவமழை தோல்வி. குறைந்தது 12,30,000 சதுர கிலோமீட்டர் 4,74,906 சதுர மைல் பரப்பளவில் வறட்சி பயிர்கள் வறண்டு விட்டன. சுமார் 60 மில்லியன் மக்களை பாதி வறட்சி இரண்டாம் ஆண்டாக அதிகரித்ததால் உணவுப் பயிர்களும் கால்நடைகளும் இறந்துவிட்டன. விரைவில் மக்கள் பட்டினியாக. 1899 முதல் 1900 வரை இந்திய பஞ்சத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர், ஒருவேளை மொத்தம் 90 லட்சம் வரை. ஹிஸ்டரிடிவி. இந்தியா ஒரு அமெரிக்க சுற்றுலாப் பயணியும் அடையாளம் தெரியாத மேற்கத்திய பெண்மணியும் முன்னால பாதிக்கப்பட்ட ஒருவருடன் போஸ் கொடுக்கிறார், இந்தியா, 1900.
ஜான் டி. வைட்டிங் கலெக்ஷன், நூலகம் ஆஃப் காங்கிரஸ் பிரிண்டுகள் மற்றும் புகைப்படங்கள்.